இன்றைய நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்ச்சங்கத்தினுடைய துணை அமைச்சர் உள்ளிட்ட இந்த அவையிலே இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பு பொழிவாளராக வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் மீ. சந்திரசேகரன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்விலே நிர்வாகவியலில் சோழர்கள் என்ற பொருண்மையிலே பேராசிரியர் சந்திரசேகரன் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். தமிழகத்தை மூவேந்தர்கள் ஆண்டார்கள், ஆட்சி செய்தார்கள், சேர சோழ பாண்டியர்கள். சங்க காலத்தினுடைய அவர்களுடைய சிறப்புகளை நாம் அறிகின்றோம். கரிகால் சோழனும் பாண்டியன் நெடுஞ்செழியனும் சேரன் செங்குட்டுவனும் தமிழக வரலாற்றிலே சிறப்பு பெற்ற மாமன்னர்களாக திகழ்கின்றார்கள். பிற்கால சோழர்கள் என்று சொல்லும் பொழுது தஞ்சையிலே மிகப்பெரிய ஒரு கோயிலை நிறுவியுள்ள ராஜராஜனும், கங்கை கொண்ட சோழபுரத்திலே மிகப்பெரிய ஆலயத்தை அமைத்து நிர்வாகம் செய்த ராஜேந்திரனும், அதுபோல குலோத்துங்க சோழனும் அழியாத புகழ் பெற்றவர்களாக நிலைத்து நிற்கிறார்கள். கடல் கடந்து சென்று உலகின் பல நாடுகளை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த மாமன்னர்கள் இவர்களெல்லாம். அவருடைய நிர்வாகத்திறனை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உள்ளாட்சி அந்த அமைப்புகளுக்கு எடுத்துக்காட்டாக சோழர்கள் காலத்தில் இருந்த அந்த குடவோலை முறையை தான் இன்றும் சிறப்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நிர்வாகவியலில் எப்படி சோழ மன்னர்கள் சிறந்து விளங்கினார்கள் என்பதை சொல்வதற்காக இன்று பேராசிரியர் மீ. சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மண்ணச்சநல்லூருக்கு அருகே உள்ள மண்ணச்சநல்லூர் வட்டம் திருவாசிக்கு அருகே உள்ள மான்விழி மங்கலம் என்ற ஊரை சேர்ந்தவர்கள். அவர்கள் தொடக்க கல்வியை தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய கச்சமங்கலத்திலும், உயர்நிலை கல்வியை மேகளத்தூர், இளங்காடு, இது தஞ்சை மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே இருக்கக்கூடிய ஒன்றுதான், அங்கெல்லாம் அவர் கற்றிருக்கிறார் உயர்நிலை கல்வியை. மேல்நிலை கல்வியை திருவரங்கம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அவர் பயின்றிருக்கிறார்.
இளம் வணிகவியல், பிகாம் சொல்ல முடியாது, இளம் வணிகவியல், அதுபோல முதுநிலை வணிகவியல் எம்காம், இந்த ரெண்டு பட்டங்களையும் அவர் திருச்சிராப்பள்ளி தந்தை பெரியார் கல்லூரியிலே, அரசு கலைக் கல்லூரியிலே அவர்கள் பயின்றிருக்கிறார்கள். நான் அந்த கல்லூரியிலே பணியாற்றி ஓய்வு பெற்றவன் என்ற வகையிலே எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. அப்போ அவர்களிடத்தை கேட்டேன், அவங்க நீங்கள் பெரியார் கல்லூரி மாணவரா என்று அவர்கள் கேட்டேன். அங்குதான் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் எம்பில் சொல்கிற ஆய்வியல் நிறைஞர் அந்த பட்டத்தை திருச்சிராப்பள்ளி காட்டூரில் இருக்கக்கூடிய இந்த உருமதலட்சுமி கல்லூரியிலே அவர்கள் பயின்றிருக்கிறார்கள். முனைவர் பட்டத்தை அவர்கள் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் உழவர் சந்தை அதை குறித்த ஒரு ஆய்வு செய்து 2006இல் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அதுபோல் எம்பிஏ அந்த பட்டம்லாம் அவர் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பெற்றிருக்கிறார்கள். 2009இல் அவர்கள் திருச்சி பாவேந்தர் பாரதிதாசன் கலைக்கல்லூரியிலே முதல்வராக, அவர் பார்த்தீங்கன்னா 36 வயதிலே முதல்வராக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அது ஒரு சிறப்புக்குரிய செய்தி. பல்வேறு திறன்களை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தொல்லியல் மேற்பரப்பு ஆய்வாளர், நிறைய அவர்கள் இந்த வரலாற்று ஆய்வுகள் குறித்து அவர்கள் நிறைய ஆய்வுகள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நிறைய நூல்கள் அவர் எழுதியிருக்கிறார். தொல்லியல் மேற்பரப்பு ஆய்வாளர், இதழாசிரியர், இலக்கியம், வரலாறு, நிர்வாகவியல் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு, கருத்தரங்கம் மற்றும் பட்டிமன்றம் இவற்றெல்லாம் கலந்து கொண்டு பேசக்கூடிய பேச்சாளராக திகழ்கின்றார். அகஸ்தியர் நூலகம் என்கிற பதிப்பகம் மூலமாக பதிப்பாசிரியராகவும் எழுத்தாளராகவும் நூலாசிரியராகவும் அவர்கள் தொண்டு செய்து வருகின்றார்கள். இப்படி நிறைய நிறைய நூல்களை எல்லாம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 70க்கும் மேற்பட்ட நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். மனிதவள மேம்பாடு, முத்தரையர் கல்வெட்டுகள், சப்த கன்னியர், தமிழ் இலக்கிய வழியில் மேலாண்மை சிந்தனைகள், மெய்கீர்த்தி, சக்கரவர்த்தி கரிகாலன், மன்னர் திருமங்கை ஆழ்வார், முத்தரையர் குல வளையல் வரலாற்றில் வளரி, முத்தரையர் பேரரசு, இப்படியெல்லாம் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். நிர்வாகவியல் சோழ பேரரசு, இன்றைக்கு பேசக்கூடிய தலைப்பிலே நூல் எழுதியிருக்கிறார். நிர்வாகவியலில் சோழர்கள் மட்டுமல்ல, சேர பேரரசு, நிர்வாகவியலில் பாண்டிய பேரரசு என்றெல்லாம் அவர்கள் இதுவரை 18 நூல்களை அவர்கள் படைத்திருக்கிறார்கள். ஆங்கிலத்திலும் அவர்கள் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். Partnership accounts, organisation behaviour, business law, banking theory, இப்படியெல்லாம் the glory of Mutharaiyar dynasty, இப்படியெல்லாம் அவர் பல நூல்களை எல்லாம் அவர்கள் எழுதியிருக்கிறார். இப்படி பல்வேறு நூல்களினுடைய ஆசிரியராகவும் பல்வேறு திறன்கள் பெற்றவராகவும் பல பட்டங்கள் பெற்றவராகவும் திகழ்கின்ற நம்முடைய பேராசிரியர் சந்திரசேகரன் அவர்களை வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.